ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது இருபத்தி இரண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை உள்ளான ஒரு வார காலத்துக்கான ராசி பலன். முதல்ல இந்த வாரத்துக்கு உண்டான விசேஷ தினங்கள் என்னன்னு பார்த்துடலாம். இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை கள்ளழகர் எதிர் சேவை. இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை வந்து வாஸ்து நாள், அன்னைக்கு பௌர்ணமி விரதமும் கூட. காலம்பரை எட்டு ஐம்பத்தி ஒன்பது முதல் ஒன்பது முப்பத்தைந்து வரை வாஸ்து நேரம். சத்யநாராயணா விரதம் பண்ணுறவங்க அன்றைக்கி தான் பண்ணணும். இருபத்தி ஆறாம் தேதி ஒரு சுப முகூர்த்த நாள். இருபத்தி இரண்டு இருபத்தி ஆறு இரண்டு சுப முகூர்த்த நாட்கள். இருபத்தி ஏழாம் தேதி சங்கடகர சதுர்த்தி, சதுர்த்தி விரதம் அன்னைக்கு. அப்புறம் இந்த வாரத்தில் என்ன கிரக நகர்வுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து செவ்வாய் பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அதே போல் இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிரன் வந்து மேஷ ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ இப்போ எப்படின்னா மீனத்துலேயும் மேஷத்துலேயும் ஒரு கிரக கூட்டம் இருக்குது, கிரக சேர்க்கை இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஒரு மிக்சடான ஒரு பலன்களை தான் நமக்கு ஜாதகப்படி கொடுக்கும். ஸோ இப்போ சொல்லியிருக்கிற பலன்கள் எல்லாமே கோல்சார பலன்கள். ஸோ இது உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா, ஜனனகால ஜாதகத்தை எடுத்துட்டு அதில் இந்த கிரகங்களுடைய பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு என்ன தசாபுக்தி இருக்கோ அதை பொறுத்து தான் இந்த பலன்கள் எல்லாமே இருக்கும். இந்த பலன்கள் நமக்கு எடுத்து கொடுக்கறது தசாபுக்திகள் தான். அதனால தனிப்பட்ட ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும் அப்படின்னா கண்ட அந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு காண்டாக்ட் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இது வார ராசி பலன் தனுசு ராசிக்காரர்களுக்கு. தனுசு ராசிக்கு வந்து வார ஆரம்பத்தில் உங்களுடைய ஜீவனஸ்தானத்தில் இருந்த சந்திரன் வந்து வார இறுதியில் ராசிக்குள்ளே நுழைகிறார். ஏற்கனவே உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் வந்து கேதுவும் இருக்கார். இப்போ எப்படின்னா உங்களுடைய தொழில் முயற்சிகளில் வந்து கொஞ்சம் முன்னேற்றகரமான வாரமாகவே இது இருக்கும். சில தன லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே போல் குடும்பத்திற்கான வருமானங்களில் இருந்த தடைகளும் இப்போது வந்து விலகி கொஞ்சம் முன்னேற்றகரமான காலமாக இருக்கும். குழந்தைகள் வகையிலையும் அவங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்த தொந்தரவுகள் வந்து சிறிது சிறிதாக சரியாகும். கொஞ்சம் அவங்களுடைய நட்பு வட்டாரத்தை கொஞ்சம் கவனிச்சுக்கிறது நல்லது. அதே போல் தனுசு ராசிக்காரர்கள் அவர்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரத்த சம்பந்தமான ஏதாவது தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா அது வந்து என்னன்னு பாத் பார்த்துக்கணும். கொஞ்சம் உடம்பு உஷ்ணம், கொஞ்சம் காய்ச்சல் வந்து போகிறதுக்கு உண்டான சாத்தியங்கள் இருக்குது. அதே போல் உங்களுடைய சுகஸ்தானத்தில் வந்து ராகு புதன் சுக்கிரன் இருக்கும்போது இப்போ செவ்வாய் அங்கே பயிற்சியாகி வரார். அந்த ஒரு சேர்க்கை வந்து ஒரு நாலு நாளைக்கு இருக்கும். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிரன் பயிற்சியாகி மேஷராசிக்கு போயிடுறார். அப்போ அங்கே குரு சூரியன் ஏற்கனவே இருக்காங்க. ஸோ இப்போ இந்த சுக்கிரனுடைய பொசிஷன் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கிறது. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா நல்ல பொருள் சேர்க்கை உண்டாகும். உங்களுடைய சுற்றி இருக்கிற நட்பு வட்டத்தில் இதில் வந்து உங்களுடைய செல்வாக்கு வந்து ந நல்லாவே நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். உறவினர்களுடைய வருகை இதெல்லாம் இருக்கும்.
கொஞ்சம் அது வந்து நட்பு வட்டம் விரிவடையக்கூடிய காலம் இது. அதே போல் வேறு ஏதாவது உங்களுடைய பூர்வீக சொத்துல ஏதாவது வந்து வரவேண்டிய பணம்லாம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இப்போ அந்த சிக்கல்கள் தீரக்கூடிய காலம் இது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு விஷயம்தான். அவங்க கேர் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து அவங்களுடைய ஹெல்த்தை பார்த்துக்கணும் ஃபஸ்ட்டு. அதே போல் உங்களுடைய சொத்து விஷயங்களில் வந்து ஏதாவது பத்திரப்பதிவுகளில் அந்த மாதிரி டாக்குமெண்ட் சிக்கல்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா அது எல்லாமே இப்போ நிவர்த்தியாகி நல்லதொரு இதில் போகக்கூடிய காலகட்டம் இது. மற்றபடி தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்குது.